ஆதாரவா வயசா நமக்கு

ந்தனந்தன நானயணு பத்ம நமக்கு நம குணம்தான் அனந்த திருமதி கேசரி பகுதமதிய மகாஜபியா நம மாகுத்தகே நம சுபிரமணிய நமது சுபிரமணியகுத்தகை நம நிர நேபநாணன நமதேவாத்தகே நமாரோ மஸ்தேவநா நமத అస్త దేవతాయి నమ్రాళో మృతంగరా దేవ్యాసనా రీ నమ దేవతాసన మృతింగ్ నమ ఉదో వరమత్రగా నిందికాసనా రీనమాంబిగా అగోర నీలమత నిందిగాసన అఘోర వీరపత్రకాళి అంబిగా వృత్తే నమేనా నమ హైరం నంబ వరణే సునాధన నమో వరముత్ర నమే సునాతన आवाहन स्थापन सन्नीधन सन्निपन दिग्वधन स्वाहिर ओम भम स्वाहां स्वाहत्म स्वाहृत स्वाहाय मूलमंद्रेन கணமதி ஹோமம் நடக்கும் நவக்கர ஹோமம் சுதர்ஷன ஹோமம் நடக்கும் கத்தியா ஹோமம் பண்ணும்போது பக்கத்தில் வந்துகிட்டா போறோம் அக்னி ஜாலை அதிகமா இருக்கும்போது குழந்தைங்க கர்ப்பிணி பெண்கள் பக்கத்தில் வரக்கூடாது அங்க முன்னாடி அந்த மிளகாய் வெற்றல் தருவாங்க தேவை யாரா மிளகாய் வெற்றல் வச்சிருந்தீங்கன்னா அங்க கொண்டு போய் கொடுத்துடுங்க பூஷணிக்கா மட்டும் உங்க கையில வச்சுக்கோங்க அவர் சாமியார் சொல்லுவாருங்க நிப்பாரு வரிசையா வந்து இங்க முன்னாடி வந்து போடணும் குழந்தைங்க இருக்காங்க ஒரு இடத்துக்கு போனா அடுத்தது எப்படின்னு நாம தான் குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும் அதனால அதற்கு தகுந்தாள் போல் யாரும் எந்த குறையும் இல்லாம வந்து இங்க யாகம் பண்ணணும் வரிசையா வந்துக்கலாங்க உண்டியாவில் வச்சிருப்பாங்க உங்களால் முடிந்த திருக்காணிக்கை ஆலயத்தினுடைய நன்மைக்காக எவ்வளவு முடியுமோ அது ஒரு ரூபாக இருந்தாலும் சரி உங்க மனம் போல் இருந்தாலும் சரி உண்டியில நாம ஒரு ரூபா அவங்க வந்து பண்ணட்டோம் Ahí don't know what